நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது ஊடகப் போராளி கிருபா பிள்ளையின் யூடியூப் சேனல். வணக்கம். இன்று டிசம்பர் மாதம் 13ஆம் தேதி 2024ஆம் வருடம் கார்த்திகை மாதம் 28ஆம் தேதி. Easy24 நியூஸின் தலைப்புச் செய்திகள். ஒன்டாரியோ மாகாண பொதுமக்களுக்கு எச்சரிக்கை. சபாநாயகருக்கு எதிராக சஜித் அணியின் நம்பிக்கை இல்லா பிரேரணை. பதவியை ராஜினாமா செய்தார் இலங்கை சபாநாயகர். எந்த தரத்தில் இருப்பவராயினும் தவறு செய்திருந்தால் அதற்கமைவான நடவடிக்கை எடுக்கப்படும் என இலங்கை ஜனாதிபதி தெரிவித்துள்ளார். புதிய பிரதமரை இன்று அறிவிக்க உள்ளார் பிரான்ஸ் ஜனாதிபதி. டொனால்டு ட்ரம்ப் பதவியேற்பு நிகழ்வுக்கு சீன ஜனாதிபதிக்கும் அழைப்பு. ஜோர்டானில் உள்ள முதியோர் இல்லத்தில் ஏற்பட்ட தீ விபத்தில் 6 பேர் உயிரிழப்பு. அல்லு அர்ஜுனுக்கு ஜாமீன் வழங்கியது உயர்நீதிமன்றம். இனி Easy24 நியூஸின் விரிவான செய்திகள்.
எங்கேயும் எப்போதும் எந்நேரமும் இலங்கை, இந்திய, கனேடிய செய்திகளை இம்மியளவும் தவறாமல் உடனுக்குடன் உங்களிடம் சேர்க்கும் Easy24News இணையதளம் மற்றும் யூடியூப். கனடாவில் நம்பிக்கை மிக்க பிரபலமான தமிழ் செய்தி தளம். கனேடிய நிகழ்வுகளை வெளிக்கொணரவும் சுவாரஸ்யமான விளம்பரங்களுக்கும் உங்கள் வியாபாரத்தை விரிவாக்கிக் கொள்ள Easy24News ஊடகப் போராளி கிருபா பிள்ளையை அழையுங்கள். தொலைபேசி 416-414-5562 416-414-5562. Email ec24newskiruba@gmail.com, easy24news.com. YouTubeல் Easy24News, Easy24News, உங்கள் செய்திகள்.
கனடாவின் ஒன்டாரியோ மாகாண மக்களை வீட்டை விட்டு வெளியேற வேண்டாம் என அறிவுறுத்தல் வழங்கப்பட்டுள்ளது. சீரற்ற காலநிலை காரணமாக இவ்வாறு அறிவுறுத்தல் வழங்கப்பட்டுள்ளது. பனிப்பொழிவு காரணமாக சில பாதைகள் மூடப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. பல்வேறு நிகழ்வுகளும் ரத்து செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இன்றைய தினம் ஒன்டாரியோவின் பல இடங்களில் சுமார் 60 சென்டிமீட்டர் வரையில் பனிப்பொழிவு ஏற்படக்கூடும் என எதிர்வு கூறப்பட்டுள்ளது. சில இடங்களில் 100 சென்டிமீட்டர் வரையில் பனிப்பொழிவு ஏற்படும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனால் பொதுமக்கள் வீடுகளிலே இருப்பது மிகவும் உசிதமானது என அறிவுறுத்தல் வழங்கப்பட்டுள்ளது. தான் கலாநிதி பட்டம் பெற்றதாக கூறி மக்களையும் அரசாங்கத்தையும் ஏமாற்றிய தற்போதைய இலங்கை சபாநாயகர் அசோக சமபுல் ரன்மலவுக்கு எதிராக இன்று ஐக்கிய மக்கள் சக்தி நம்பிக்கை இல்லா பிரேரணை ஒன்றை கொண்டு வருவதற்கான நடவடிக்கைகளை ஆரம்பித்துள்ளது. இந்த நம்பிக்கையில்லா பிரேரணையில் ஐக்கிய மக்கள் சக்தியின் தலைவர் சஜித் பிரேமதாச, அதன் செயலாளர் நாயகம் ரஞ்சித் பத்தும பண்டாரா, எதிர்க்கட்சியின் பிரதான அமைப்பாளர் கயந்த கருணாதிலக, பாராளுமன்ற உறுப்பினர்களான JC அஜித் பி பெரரோ, சுஜித் சஞ்சய் பெரரோ, சதுர கலபத்தி, ஜெகத் விதான மற்றும் ஹர்ஷன ராஜகருணா ஆகியோர் கைச்சாத்திட்டுள்ளனர். 10வது நாடாளுமன்றின் சபாநாயகர் அசோக் சபுபுல் ரன்வல தனது பதவியை ராஜினாமா செய்துள்ளார். சபாநாயகர் அசோக ரன்வல்லவுக்கு எதிராக நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டு வருவதற்கு எதிர்க்கட்சியான ஐக்கிய மக்கள் சக்தி தீர்மானம் மேற்கொண்டிருந்த நிலையில் தனது பதவியில் இருந்து விலகுவதாக அவர் அறிவித்துள்ளார். கடந்த நவம்பர் 21ஆம் தேதி இலங்கையின் 10வது பாராளுமன்றத்தின் சபாநாயகராக அசோக ரன்வல சபையில் ஏகமனதாக தெரிவு செய்யப்பட்டார் என்பது குறிப்பிடத்தக்கது. ஒருவரின் தகுதி தராதரம் எதுவாக இருந்தாலும் தவறு செய்யும் பட்சத்தில் உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என இலங்கை ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி ஊடக பிரிவு இதனை தெரிவித்துள்ளது. அரசாங்க ஊடக பிரதானிகளுடன் இன்று முற்பகல் இடம்பெற்ற சந்திப்பில் இலங்கை ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். பிரான்ஸ் ஜனாதிபதி இமானுவேல் மாக்ரோன் வெள்ளிக்கிழமை காலை புதிய பிரதமரை நியமிப்பார் என்று அவரது அலுவலகம் தெரிவித்துள்ளது. நம்பிக்கையில்லா வாக்கெடுப்பில் பிரெஞ்சு எம்பிக்கள் மைக்கேல் பார்னியரை பிரதமர் பதவியில் இருந்து வெளியேற்றிய பின்னர் பிரெஞ்சு அரசியல் முட்டுக்கட்டையாக உள்ளது. பார்னியர் பதவியில் இருந்து 3 மாதங்களுக்கு பின்னர் பதவி விலகினார். நவீன பிரெஞ்சு வரலாற்றில் எந்த ஒரு பிரதமரும் இல்லாத மிக குறுகிய பதவிக்காலம் இதுவாகும். அமெரிக்க ஜனாதிபதியாக தெரிவு செய்யப்பட்டுள்ள டொனால்டு ட்ரம்ப் வரும் ஜனவரி மாதம் பதவியேற்க உள்ளார். ட்ரம்பின் பதவியேற்பு நிகழ்வில் பல வெளிநாட்டு பிரதிநிதிகள் கலந்து கொள்வதற்கான ஏற்பாடுகள் இடம்பெறுவதாக அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். நவம்பர் மாதத்தில் டொனால்டு ட்ரம்ப் இதற்கான அழைப்பை விடுத்தார் என விடயமறிந்த வட்டாரங்கள் தெரிவித்துள்ளன. எனினும் இந்த அழைப்பினை சீன ஜனாதிபதி ஏற்றுக்கொண்டாரா இல்லையா என்பது தெளிவாக தெரியவில்லை. அதேவேளை வாஷிங்டனில் உள்ள சீன தூதரக பேச்சாளர் இது குறித்து கருத்து தெரிவிக்கவில்லை. ஜோர்டானில் உள்ள முதியோர் இல்லம் ஒன்றில் இன்று காலை ஏற்பட்ட தீ விபத்தில் 6 பேர் உயிரிழந்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. குறித்த முதியோர் இல்லத்தில் சுமார் 111 முதியவர்கள் வசித்து வந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. குறித்த இல்லத்தின் முதல் தளத்திலேயே திடீரென தீ விபத்து ஏற்பட்டுள்ளதாகவும் இதில் 6 பேர் உயிரிழந்துள்ளதாகவும் 55 பேர் காயமடைந்த நிலையில் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. புஷ்பா 2 படத்தின் பிரீமியர் காட்சி திரையிடப்பட்ட தியேட்டருக்கு நடிகர் அல்லு அர்ஜுன் வந்தபோது ஏற்பட்ட கூட்ட நெரிசலில் சிக்கி ஒரு பெண் உயிரிழந்த வழக்கில் போலீசார் நடிகர் அல்லு அர்ஜுனை கைது செய்துள்ளனர். அல்லு அர்ஜுன் வீட்டுக்கு வந்த போலீசார் அவரை கைது செய்து அழைத்துச் சென்றனர். விசாரணைக்கு பிறகு அல்லு அர்ஜுன் மருத்துவமனைக்கு அழைத்துச் செல்லப்பட்டு உடல்நிலை பரிசோதிக்கப்பட்டது. அல்லு அர்ஜுனுக்கு கீழ் நீதிமன்றம் 14 நாட்கள் நீதிமன்ற காவல் விதித்துள்ளது. தற்போது உயர்நீதிமன்றம் அல்லு அர்ஜுனுக்கு ஜாமீன் வழங்கியிருக்கிறது. அதனால் அவர் சிறைக்கு அனுப்பப்படாமல் ரிலீஸ் ஆகிவிட்டார். மேலும் இந்திய செய்திகள், கனடிய செய்திகள் மற்றும் சினிமா செய்திகளுக்கு எங்களுடன் தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி.